ஓம் சாந்தி. நான் இந்த சரீரம் என்ற கோவிலில் வசிக்கக்கூடிய ஆத்மா. நான் இப்பொழுது பாப்தாதா கொடுத்த சோமான்களை என்னுடைய புத்தி என்ற பையின் மூலமாக அசை போடுகின்றேன். எனக்கு மிகுந்த சுவையுடன் கல்வியை கற்பிப்பதற்காக தந்தை வந்திருக்கின்றார். நான் சுவையுடன் படிக்கும் ஆத்மா. எனக்கு கல்வி கற்பிப்பவர் சுயம் பகவான் என்ற போதையில் இருக்கும் ஆத்மா. 5000 ஆண்டு முந்தைய கல்பத்தை போன்று மீண்டும் ஸ்ரீமத் மூலம் உலகில் சுகம் சாந்தி நிறைந்த ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்ய லட்சியம் வைத்திருக்கும் ஆத்மா. ஸ்ரீமத் மூலம் நான் முழு உலகிற்கும் சத்கதி செய்வேன் என்று சுத்தமான பாவனை வைத்திருக்கும் ஆத்மா. நான் அனைவருக்கும் சத்கதி கொடுக்கக்கூடியவன் என்ற போதையில் இருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையிடமிருந்து அமைதி பரிசை பெறுகின்ற ஆத்மா. ஆத்மாவில் அழிவற்ற பாகம் பதிவாகி இருக்கின்றது. ஆத்மா அனாதி, அழிவற்ற, முற்றிலும் சரியாக நடிக்கும் நடிகராக இருக்கின்றது. இது ஏற்கனவே உருவாக்கப்பட்ட அழிவற்ற நாடகமாகும். நான் என்னுடைய புத்தியில் முழு ஞானத்தையும் வைத்திருக்கின்ற ஆத்மா.
நான் ராஜா ஆவதற்காக இப்பொழுது முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. பாரதம்தான் உண்மையில் அனைவரின் தீர்த்தஸ்தலமாகும். தந்தை பாரதத்தில் வந்துதான் அனைவருக்கும் சத்கதி கொடுக்கின்றார். நான் தந்தையின் மூலமாக இந்த பழைய உலகம் துக்கமான உலகத்திலிருந்து விடுபட்டு சாந்திதாமம் சுகதாமத்திற்கு செல்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலம் ஞானத்தின் ஆஸ்தியை பெறுகின்ற ஆத்மா. நான் தந்தையின் உதவியாளராக ஆகியிருக்கின்ற ஆத்மா. நான் பாரதத்திற்கு உண்மையான சேவை செய்கின்ற ஆத்மா. நான் சத்தியமான தந்தை மூலம் சத்தியமான சேவையை கற்றுக்கொள்கின்ற ஆத்மா. நான் எனக்கும் பாரதத்திற்கும் மற்றும் உலகிற்கும் நன்மை செய்கின்ற ஆத்மா. நான் சுத்தமான அகங்காரம், சுத்தமான பாவனை கொண்ட ஆத்மா. நான் குப்தமாக இருக்கின்ற ஆத்மா. நான் ஒவ்வொரு 5000 ஆண்டிற்கு பிறகு ஸ்ரீமத் மூலம் உலகின் அமைதியை ஸ்தாபனை செய்து உலக அமைதிக்கான பரிசு அடைகின்ற ஆத்மா. நான் நரகவாசியிலிருந்து சொர்க்கவாசியாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தையின் ஸ்ரீமத் மூலம் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கின்ற ஆத்மா. நான் தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்ற ஆத்மா.
நான் பூஜைக்குரியவராக ஆகின்ற ஆத்மா. தந்தை சதா பூஜைக்குரியவராக இருக்கின்றார். நான் தேவி தேவதா தர்மத்தை சார்ந்திருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலம் தெய்வீக பார்வையை அடைகின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக முழு உலக ராஜ்யத்தை பெறுகின்ற ஆத்மா. நான் ஞானத்தை அடைந்து பக்தியிலிருந்து விடுபட்ட ஆத்மா. நான் தீபங்களின் தலைவனுடன் மங்களகரமான சந்திப்பை கொண்டாடுகின்ற ஆத்மா. நான் அழியாத அமர தீபமாகிய நான் தீபராஜா தந்தை மூலமாக வாழ்த்துக்களை பெற்று சதா அமர்பவ எனும் வரதானத்தை அடைகின்ற ஆத்மா. நான் தெய்வீக குணங்களை தாரணை செய்து ஸ்ரீமத்படி நடந்து பாரதத்திற்கு உண்மையான சேவை செய்கின்ற ஆத்மா. நான் எனக்கும் பாரதத்திற்கும் உலகிற்கும் மிகுந்த ஆர்வத்துடன் நன்மை செய்கின்ற ஆத்மா. நாடகத்தில் பதிவாயிருக்கும் அழிவற்ற அனாதி பாகத்தை நான் யதார்த்த முறையில் புரிந்து கொண்ட ஆத்மா. நான் தீபராஜா தந்தை மூலமாக அமர ஜோதி எனும் வாழ்த்து பெற்று சதா அமரராக இருக்கின்ற ஆத்மா.
நானும் தந்தையும் இருவரும் மூன்றாவது ஒருவரால் பிரிக்க முடியாதவாறு இணைந்திருக்கின்ற ஆத்மா. நான் எனக்காகவும் மற்றும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை பயன்படுத்துகின்ற ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமான்களையும் தினமும் நேரத்திற்கு ஏற்றவாறு காரியத்தில் பயன்படுத்துகின்றேன். மேலும் நான் பாப்தாதாவிற்கு கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்குகின்றேன். ஓம் சாந்தி.